ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது நாள் இந்த varahi என்னை சந்திக்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்துவிட்டது. அத்தனை தெய்வங்களுடைய அருளையும் இந்த மாதத்தில் என் குழந்தை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, இந்த நாளில் இந்த varahi நான் சொல்கின்ற இந்த இரண்டு பொருட்களை கட்டாயமாக உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் தவிர்த்து எப்பொழுதும் வேண்டுமானாலும் இந்த பொருட்களை நீ வாங்கி கொண்டு வந்து விடலாம். என் குழந்தையே, அம்மா உனக்கு ஏற்கனவே சொல்லி இருந்தாலும் மீண்டும் நினைவுபடுத்தி வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு சில நல்ல நாட்களில் சில அற்புதங்கள் நடக்கும். அந்த அற்புதம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு சரியான விஷயங்களை நீ செய்துவிட வேண்டும். அதைதான் இன்று அம்மா உன்னை செய்ய சொல்கின்றேன். என் குழந்தையே, எதையுமே நீ செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. இது செய்தால்தான் இது நடக்கும் என்றும் எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் உன் மனதிற்கு திருப்தியை கொடுக்க வேண்டும். தெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்றதா இல்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே உனக்கு நல்லது நடக்கிறதா என்பதனை உன்னுடைய உள் உணர்வு உனக்கு சொல்ல வேண்டும். அது எல்லாம் நடந்தால்தானே உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். அப்படி இல்லாமல், எதுவுமே இல்லாமல் நீ இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் எப்பொழுது வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவது, எப்பொழுது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வது என்று என் குழந்தை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய இந்த சூழ்நிலைக்கானது உன் வாழ்க்கையில் நடந்தவிருக்கின்ற ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? என் குழந்தைக்கு வேண்டியதை எல்லாம் கைகளில் சேர்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கப் போகின்றது. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். சில நேரங்களில் சில விஷயங்கள் உனக்கு தடைப்பட்டு நிற்கும் பொழுது, நடக்காமல் இருக்கும் பொழுது நீ ஒன்றை மட்டும் யோசிக்க வேண்டும். என்ன தெரியுமா? ஒன்று, அந்த விஷயம் நமக்கு கிடைக்குமா அல்லது நமக்கு கிடைக்காதா? இந்த இரண்டில் ஒரு தெளிவு மட்டும் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும். கிடைக்கும் என்றால் அதன் மீது நீ மீண்டும் உன்னுடைய முயற்சியை செலுத்தலாம். கிடைக்காது என்றால் அத்தோடு அதனை விட்டுவிட்டு நீ விலகி சென்று விடலாம். இது போன்ற ஒரு தெளிவு கூட உனக்கு நிச்சயமாக நீ விருப்பப்பட்ட விஷயத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று யோசித்து முடிக்கும் முன்னரே எல்லாமும் நடந்து முடிந்து விடுகின்றது. அதனால் உனக்கே மனதிற்குள் மிகுந்த குழப்பம் அதிகமாக இருக்கின்றது. அதை செய்வது எப்படி என்று தெரியாமல் என் குழந்தை நீ விழுவது நின்று கொண்டிருந்த நேரங்கள் எல்லாம் இருந்தது. இதையெல்லாம் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் கொண்டு வந்து தருகின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் அங்கிருந்து விலகிச் செல்ல வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே அங்கு இருக்கக்கூடாது. நேர்மறை சக்திகளை அதிகமாக உன் இல்லத்திற்குள் கொண்டு வர வேண்டும். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் உன் அம்மா நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை இன்று உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட வேண்டும். இருக்கின்ற பிரச்சனையில் மிகவும் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, இந்த பணப்பிரச்சனை ஓரளவுக்கு உனக்கு தீர்ந்துவிட்டாலே மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் என் குழந்தை நீ பெரிதாக கவலைப்பட மாட்டாய். அதாவது இந்த என் குழந்தை ஒன்று அது ஒன்று தானே இப்போது எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்றது. பணம் இருந்தால் நம்மை சுற்றி எல்லோரும் இருக்கின்றார்கள். பணம் இருந்தால் நம்மை எல்லோரும் மதிக்கின்றார்கள். பணம் இருந்தால் நமக்கு மற்றவர்கள் முன்னிலையில் தகுந்த மரியாதை கிடைக்கின்றது. எப்பொழுதுமே அடுத்தவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த பணம்தான் மிகப்பெரிய முக்கிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கானதை எல்லாம் பெற்றுவிட வேண்டும். நான் சொல்கின்ற இந்த இரண்டு பொருட்களையும் உன்னுடைய பூஜை அறைக்கு இன்று கொண்டு வந்து விட வேண்டும். அவ்வாறு நீ செய்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை எந்த அளவிற்கு புரட்டி போடும் என்பதனை அதன் பின்னால் நீ நிச்சயமாக கண்கூடாக காணத்தான் போகின்றாய். மாற்றத்தையும் திருப்பத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய முயற்சிகளுக்கு நான் பலனை கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ எடுத்த அத்தனை முயற்சிகளுக்கும் பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதை செய்யும் பொழுது உன்னுடைய முயற்சியோடு சேர்ந்து உன்னுடைய வேண்டுதலும் சேர்ந்து நிறைவேறி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு நான் தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் கொடுத்துவிட அம்மா ஒரு நாளும் உன்னிடத்தில் இல்லை என்று எதையும் மறுத்தது கிடையாது. எல்லாம் உனக்கு தாமதமாக கிடைக்கும் என்று தான் சொல்லி இருக்கின்றேன். அந்த வரிசையில் என் குழந்தை இன்று இந்த பொருட்களை நீ வாங்கி கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இந்த மாத இறுதிக்குள் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது.
இந்த ஆடி மாதம் மூன்றாவது நாள் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் முதலாவதாக நீ நிச்சயமாக வாங்கி கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொருள் மஞ்சள் குங்குமம். மஞ்சளும் குங்குமமும் சேர்த்து கொண்டு வந்து உன்னுடைய பூஜை அறையில் நீ வைத்து விட வேண்டும். இது மிகவும் முக்கியமான ஒரு பொருள். நீ எத்தனையோ பொருட்களை பற்றி அறிந்திருப்பாய். மாத தொடக்கத்தில் இதையெல்லாம் வாங்கி வைக்க வேண்டும் என்று எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த மஞ்சளும் குங்குமமும் வாங்கி வைத்து விட்டாய் என்றால், மற்றவை எல்லாம் நீ வாங்கி வைக்கவில்லை என்றால் கூட அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. மங்களகரமான விஷயங்கள் இல்லத்தில் நடக்கும். அது மட்டுமல்லாமல் தெய்வங்கள் உன் இல்லத்திற்குள் வந்து சென்று கொண்டிருப்பார்கள். உனக்கு எந்த ஒரு பயமும் மனதிற்குள் இருக்காது. தயக்கம் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்ய தொடங்குவாய். உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதுவும் இல்லாததாக மாறிவிடும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் என்று எல்லாவற்றையும் விற்று என் குழந்தைக்கான இந்த வாழ்க்கை என்ன தர நினைக்கின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். அதற்கு நீ வாங்க வேண்டிய இரண்டாவது பொருள் கல் உப்பு. பொதுவாக கல் உப்பினை நீ எப்பொழுதுமே நல்ல நாட்களில் உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விடுவாய் என்பது உண்மை. குறிப்பாக இந்த நாளில் அதை நீ கொண்டு வரும் பொழுது லட்சுமி தாயாருடைய அம்சமாக விளங்கக்கூடிய இந்த கல் உப்பு உன்னுடைய இல்லத்திற்குள் செல்வ வளத்தை அதிகரிக்கும். பண வருவை பண வரவை அதிகரித்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு அது தீர்வினை கொடுத்துவிடும். அதைதான் அம்மா உனக்கு இத்தனை முறை சொல்கின்றேன். இந்த இரண்டு பொருட்களையும் எப்படி ஆயினும் இன்று உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்துவிடு. பூஜை அறையில் கொஞ்சமாக கிண்ணத்தில் வைக்கின்ற கல் உப்பினை பூஜை முடிந்த அடுத்த நாள் என் குழந்தையே நீ தண்ணீரில் கரைத்து விட்டு விடு. அதை நேரத்தில் அதே நேரத்தில் அதன் பிறகு கல் உப்பினை நிரப்பி வைத்துவிட வேண்டும். எப்பொழுது இந்த கல் உப்பு கரைகின்ற நிலையில் இருக்கின்றதோ அல்லது எப்பொழுது அது அழுக்காக உனக்கு தெரிகின்றதோ அப்பொழுது ஓடுகின்ற நீரில் அதனை கரைத்து கரைத்துவிட்டு அதன் பிறகு புதிதாக மாற்ற வேண்டும். எப்பொழுதும் பூஜை அறையில் கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில் வைத்திருக்கும்படி நீ பார்த்து கொண்டால் மிகவும் நல்லது. செல்வம் எப்பொழுது வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் மீதம் இருக்கின்ற பயன்படுத்தாத கல்லுப்பினை உன்னுடைய சமையலுக்கு நீ பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. சரியாக சில விஷயங்களை நீ செய்ய தொடங்கிவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது உறுதி. ஆரம்பத்தில் இதையெல்லாம் செய்யாதவர்களுக்கு செய்யும் பொழுது சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை செய்ய தொடங்கி இதன் மூலமாக பலன்களை அடைய அடைய தொடங்கிவிட்ட பிறகு உன்னால் நிச்சயமாக இதையெல்லாம் செய்யாமல் இருக்க முடியாது. ஆகையால் நான் சொல்வதை நாளையோ அல்லது நாளை மறுநாளோ எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் இதை செய். varahi அம்மனுக்கும் மற்ற அம்மனுக்கும் இது உகந்த நாளாக இருக்கக்கூடிய நாள். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நான் சொல்வதை செய்து பார். உன்னுடைய அனைத்து கவலைகளும் நீங்கி வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் செல்வ வளங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். இது நான் அனைவருக்கும் சொல்லும் வாக்கு. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.